பேராயத்தின் சார்பில் சென்னை பேராயத்தின் பேராயராகவும் திருப்பொழிவு செய்யப்பெற்று பொறுப்பில் அமர்த்தப்பெற்று பேர்பணி ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் ஆகிய உங்களை
And with understanding and love to guide and encourage his fellow presbyters in their sacred ministry.
இந்திய திருச்சபையின் தாய் பேராயமாக உளமாற கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறோம்.
In your church. Amen. Pray, grant that like your apostles and finally with all your servants enter your eternal joy through Jesus Christ, your Son, our Lord, who with you, Father, and with the Holy Spirit,
அனைவருக்கும் வணக்கம். இன்று எனது பிறந்த நாள். நம்ம பிறந்த நாள்லாம் கொண்டாடுறது இல்லை. நம்ம என்ன ராஜராஜ சோழன் பரம்பரையா அப்படிலாம் இல்லை. எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், இருபத்தி ஒன்பது வயதிலே முடிந்திருக்க வேண்டிய இந்த வாழ்க்கை இன்று வரை கர்த்தர் என்னை உயிரோடு வைத்திருப்பது அவருடைய சுத்த கிருபை. அது மட்டுமல்ல, ஒரு சாட்சியாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். இந்த நல்ல சமயத்திலே கர்த்தருக்கும் எனது பெற்றோருக்கும் மனைவி எனது பிள்ளைகளுக்கும் என்னை ஆதரிக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் எனது குடும்பத்தினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். எதற்காக பிறந்தேன் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்த நாட்களில் இருந்து என்னை காப்பாற்றி இன்றும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வை எனக்கு கொடுத்திருப்பதால் இன்று நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். எனக்காக ஜெபிக்கின்ற மட்டுமல்ல, என்னை எதிர்க்கின்ற அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். காரணம் என்னன்னா, நம்ம அரசியல் ரீதியாகவோ கருத்தியல் ரீதியாகவோ நம் எதிரெதிராக இருந்தாலும் நம் அனைவரும் சகோதரர்களே. தொடர்ந்து இந்த பயணத்தில் எனக்காக ஜெபியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் நம்மை கொண்டு என்னை கொண்டு செய்ய நினைத்த காரியங்களை தொடர்ந்து செய்வார். நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் சென்னையின் மிக பிரதான சாலை, கதீட்ரல் ரோடு. இந்த இடத்துல என்ன நிகழ்வு அப்படின்னா, C S I Chennai பேராயத்தின் பேராயர் அருட்பொழிவு பார்க்க போறீங்க. சென்னை பேராயத்தின் பதினான்காவது பேராயராக ரெவரண்ட் ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்கார்கள். அதற்கான அருட்பொழிவு இன்றைய நாளில் வந்து பாத்தீங்கன்னா சென்னை கதீட்ரல் ஆலயத்தில் வைத்து நடைபெற இருக்கிறது. ஸோ அந்த ரோட்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ அதற்கான வரவேற்புக்கான எல்லா ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை பேராய வளாகம் முற்றிலுமாக சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு புதிய பேராயரை வரவேற்பதற்கு தயார் நிலையில் உள்ளது. அனைத்து பேராயத்திற்கும் தாய் பேராயமான இந்த சென்னை பேராயத்தின் பதினான்காவது பேராயராக ரெவரண்ட் ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்கள் இன்று அருட்பொழிவு செய்யப்பட இருக்கிறார்கள். ஸோ அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து சென்னை பேராய அலுவலகம். நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேராயர் அருட்பொழிவு நடைபெறுகின்ற இடத்திற்கு செல்ல இருக்கின்றோம். இந்த பேராயத்தின் அலுவலகத்தின் அருகாமையில் இருக்கிறது தான் கதீட்ரல் சர்ச். ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து செல்கின்ற காட்சியை நீங்க பாக்குறீங்க. பேராயரை வரவேற்பதற்கு சென்னை பேராய அலுவலகமும் சென்னையின் கதீட்ரல் ஆலயமும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. ஏராளமான C S I பிரமுகர்கள் வருகை தந்துள்ளனர். அதுபோல C S I moderator ஐயா ரூபன் மார்க் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோல சினாட் செக்ரட்டரி திருவாளர் பெர்னாண்டஸ் ரத்தன் ராஜா அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோல பொருளாளர் மற்றும் சினாட் உறுப்பினர்கள் அனைவரும் வந்து விட்டனர். தற்பொழுது அதற்கான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. தற்பொழுது நாம் அந்த வளாகத்திற்கு நுழைகின்றோம். இதுதான் சென்னை பேராயத்தின் கதீட்ரல் சர்ச். வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
We may be endowed with the abundance of your grace. Make him a true shepherd to his people, careful to feed and cover his flock, and eager to be acceptable to you. May he proclaim Christ and his reconciling work in all his words and actions, in the power of Holy Spirit, to build up, not to destroy, as a chief pastor in his diocese. Enable him with understanding and love to guide and encourage his fellow presbyters in their sacred ministry. Make him wise as a teacher and steadfast as a guardian of its faith and sacraments. Defend him from all evil, that as a servant of the servant, Lord over your household, and an ambassador for Christ, he may stand before you blameless. And finally, with all your servants, enter your eternal joy through Jesus Christ, your Son, our Lord, who with you, Father, and with the Holy Spirit, lives and reigns now and always. Amen. Token of authority which you have received as a bishop in the Church of God. Devote yourself to the reading the scripture and expounding its message, and meditate continually on him who speaks therein.
We give you the right hand of fellowship and receive you to take part with us in this ministry. Be to the flock of Christ a good shepherd. Feed them, exercising the oversight, not under compulsion, but willingly, as God would have you to do it. Hold up the weak, heal the sick, bind up the wounded, restore the marginalized, seek the lost, be gentle yet firm, be strict without forgetting mercy, that when the chief shepherd shall appear, you may with all the faithful receive the never fading crown of glory. We declare that Right Reverend A. Paul Francis Ravichandran is the bishop in the Church of God. In the name of the Father, Amen. Bishop Isaac would put the ring to the Bishop Francis.
Receive this ring as token and pledge of fidelity.
Treasurer and the Secretary and the Constitution of Church of South India by our beloved Treasurer, Honorary Treasurer, Professor Doctor Vimal Sukumar.
Giving all glory to our Lord Jesus Christ, on behalf of our beloved moderator, Ruben Tandrigaru, the officers of the Synod, the Executive Committee, and all of us gathered here, I deem this a great privilege to present the Book of Constitution of the Church of South India to the newly appointed, consecrated Bishop of Madras Diocese, my dear brother since twenty-five years, and now the Bishop of Madras Diocese. All the best, Bishop, sir.
This is the certificate of Bishop Paul Francis being consecrated, and this is the consecration certificate.
இதுவரை நீங்கள் கண்ட காட்சிகள் அனைத்தும் சென்னை கத்தீட்ரல் ரோட்டில் உள்ள கத்தீட்ரல் பேராலயத்தில் நடந்த சென்னை பேராயரின் அருட்பொழிவு நிகழ்வை நீங்கள் கண்டு களித்தீர்கள். C S I என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபையின் தேர்தல்கள் நடைபெற்றாலும் அதன் மேலே இன்று நம்பிக்கையற்ற ஒரு தன்மை நிலவுகிறது. அதற்கு காரணம், ஆஹ் அவர்கள் பெயர் பெற்ற மனிதர்களாக இருந்தாலும் பொருட்செலவில் எந்த அளவுக்கு பணம் செலவு செய்கிறார்களோ அதற்கேற்ற பதவிதான் அவர்களுக்கு வந்து சேர்கிறது என்பது அனைவராலும் வந்து ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுகிறது. அதையும் மறுப்பதற்கில்லை. ஆஹ் இதுல பார்க்கிற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் குற்ற பின்னணி உள்ளவர்களாக, நீதிமன்றத்தை அணுகுகிற பேராயர்களாக, மாடரேட்டர்களாக தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே C S I சினாடு இன்று நடுநிலையாளர்கள் மற்றும் சமதர்மம், சமத்துவம், அதுபோல தெய்வ பக்தி கொண்ட அனைத்து மக்கள் மத்தியிலும் நம்பிக்கை எழுந்து கொண்டிருப்பது தான் தான் யதார்த்தமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு பேராயர் என்பது கண்டிப்பாக தேவை. ஒரு தலைமை இருந்தால்தான் அதற்கு கீழ் இருக்கிற நிர்வாகம் சிறப்பாக செயல்படும். இதில் ஒரு விசேஷம், திருநெல்வேலி பிஷப் இந்த அருட்பொழிவு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. அழைக்கப்படவில்லையா, இல்லை என்றால் அழைத்தும் வரவில்லையா? அதற்கான காரணம் அவர் மேலும் சில ஒழுங்கு நடவடிக்கைகள் மிக விரைவில் கூடுமானால் இந்த வாரத்திலே கூட எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறாரா என்று தெரியவில்லை. இந்த அருட்பொழிவு நிகழ்ச்சிகள் நிச்சயமாக ஆண்டவரின் ஆசையோடு நடைபெறுகிறதோ இல்லையோ, கண்டிப்பாக கரன்சி நோட்டின் துணையோடு தான் நடக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை உறுதிப்படுத்தும் மூலமாக தான் பாத்தீங்கன்னா நாலு பேர் என்ன பண்றாங்க, ஒரு பேராயத்திலிருந்து செலக்ட் பண்றாங்க. அதற்கு பிறகு சினாட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அதுல வந்து அவருடைய பண வலிமையையும் அதுபோல பாத்தீங்கன்னா ஆட்கள் வலிமையும் கருத்தில் கொண்டுதான் பேராயரை தெரிவு செய்கிறார்கள். இதுவே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். ஒரு பேராயத்துல வந்து அனைத்து ஆயர்களாலும் அது போல பாத்தீங்கன்னா மக்கள் பேராதரவை பெற்ற ஒரு மனிதர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேராயத்துக்கு பேராயராக வர வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் இவர்கள் சினாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஏதோ கேலி கூத்து போலதான் இருக்குது. எனவே வருங்காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த பேராயத்தில் அதிகபட்ச ஓட்டு பெறுகிறாரோ அந்த ஆயர் தான் பேராயராக என்ன பண்ண வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா சினாடு என்ன பண்ணும், அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டும் தான் பாத்தீங்கன்னா பேராயர் தேர்தல் என்பது உண்மையிலே பாத்தீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். மற்றபடி இது பெயரளவில் பேராயர் தேர்தலாக இருந்தாலும் பணம் செலவு செய்வதில் அதிகமாக கொடுப்பதில் யார் முன்னணியில் இருக்கிறாரோ பேராயராக வர முடியும் என்ற ஒரு பெரிய அவலம் நிலவும். இன்னும் ஏராளமான பேராயங்களில் பேராயர் தேர்வு இருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலும் ஒரு சிறந்த பேராயர் நமக்கு தேவை. ஆஹ் நிச்சயமாக அது மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு கடவுளின் ஆசியோடு கரன்சியை தள்ளிவிட்டு நடந்தால் மிக நலமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஆதரியுங்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.